கடந்த 24 மணி நேரத்தில் 2 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்குது. அதில் ஒரு துப்பாக்கிச் சூடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மனைவி வந்து கணவரால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவங்கள் தொடர்பாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். உதய கம்மன்பில அவர்கள் மிக விரைவில் கைது செய்யப்படுவார். இந்த தகவலை யார் சொன்னது என்று பார்த்தீங்கன்னு சொன்னா அவரே சொல்லியிருக்கார். அவருக்கு தெரிய வந்திருக்காம் தான் வந்து மிக விரைவில் கைது செய்யப்பட போறதாக. இந்த செய்திகள் உட்பட மேலும் சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜூன் மாதம் 15ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். உதய கம்மன்பில சொல்லியிருக்கார் தன்னை வந்து மிக விரைவில் கைது செய்ய போகிறார்கள் என்று சொல்லி. எதுக்காக என்று சொன்னா குற்றப்புலனாய்வு பிரிவில் போய் யாரோ ஒரு சிலர் வந்து தனக்கு எதிராக முறைப்பாடு கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். என்ன முறைப்பாடுன்னு சொன்னா இவர் வந்து இனவாதம் கதைக்கிறார், நாட்டில் வந்து இனவாதத்தை கதைச்சு பிரச்சனைகளை உருவாக்குறார் என்று சொல்லி அவருக்கு எதிராக யாரோ குற்றப்புலனாய்வு பிரிவில் வந்து முறைப்பாடு செய்திருக்கணுமாம். எனவே இந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் தான் கைது செய்யப்படுவேன் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். இனவாதம் கதைச்சா கைது செய்யப்படுவார்களா என்று கேட்டா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக் கொண்டு வரார், நாட்டில் மிக முக்கியமான பிரச்சனையே இனவாதம் தான், இனவாதம் கதைப்பவர்கள் தான். எனவே அனைவரும் இனவாதத்தை வந்து கைவிடணும், இனவாதம் கதைக்கக்கூடாதுன்னு சொல்லி தொடக்க காலத்திலிருந்தே தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வரார். எனவே கொஞ்சம் பேர் தென்னிலங்கையிலிருந்து இனவாதம் கதைச்சு கொண்டே இருக்கிற திரும்ப திரும்ப அவையில பிடிச்சி அடைக்க வேண்டியது மிக மிக முக்கியமானது. ஏனென்றால் அவை சொல்லினும் கருத்து சுதந்திரம் இருக்குத்தானே, நாங்கள் நெச்சதை கதைக்கலாம் தானே, அதுதான் கதைச்சு நாங்கன்னு சொல்லி வாயால சொல்லி போட்டு பேசாமல் இருப்பினோம். அந்த ஒரு பழமொழி மாதிரி சொல்லுவினம் தானே, எண்ணம் தான் வார்த்தை ஆகிறது, வார்த்தை வந்து செயலாகிறது என்று சொல்லி. எனவே உதய கம்மன்பில மாதிரியான இனவாதிகள் என்ன செய்வினம் என்று சொன்னா சும்மா வாயில வரது எல்லாத்தையும் காய்ச்சி போட்டு நாட்டில் இருக்கிற மக்களை குழப்பறது காய்ச்சி போட்டு விடுவினம். அவே சொல்லுவினம் நான் சும்மா தானே காய்ச்சி, நான் கருத்து சுதந்திரம் என்று போட்டு பேசாமல் இருப்பினம். ஆனால் விஷயம் அது இல்லை. அதை கேட்கிற அந்த இளைஞர்கள் வந்து இளைய தலைமுறை வந்து என்ன செய்யும் என்று சொன்னால் அதை சீரியஸாக எடுக்கும், அது ஒரு பெரிய பாரதூரமான பிரச்சனையாக எடுத்து ஆக்ஷன் இறங்கும் செயல்பாட்டில். அப்படித்தான் கடந்த காலங்களையும் நிறைய இனவாதிகள் வந்து சிங்கள மக்களை தூண்டி தூண்டி விட்டது ஓம் தானே. எனவே இந்த இனவாதிகளை பிடிச்சி அடைச்சி வைக்கணும். அப்படி அடைச்சி வச்சா மட்டும்தான் அங்கே வந்து இனவாதம் வந்து முற்றாக ஒழிக்கப்படும். அதுக்கு பிறகுதான் நாட்டில் வந்து நிலையான நிரந்தரமான சமாதானம் உருவாகும். எனவே உதய கம்மன்பில வந்து கைது செய்யப்படுறது ஒரு நல்ல விஷயம்தான். கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை, ஏதோ கருத்து முரண்பாடு, குடும்ப பிரச்சனை, என்னமோ பிரச்சனை. அப்ப கணவர் என்ன செய்கிறார், வெளியில போயிட்டு ஒரு நாட்டு துப்பாக்கி ஒன்று எடுத்துக்கொண்டு வந்து மனைவியை நோக்கி சரமாரியாக சுட்டிருக்கிறார். சுற்ற இடத்துல வந்து அந்த பெண் அந்த இடத்திலேயே வந்து படுகாயமடைஞ்சு விழுகிறா. அதுக்கு பிறகு ஒரு ஓடி போயிட்டார், எங்கேயோ ஓடி போயிட்டார். அதுக்கு பிறகு அக்கம் பக்கத்தில் இருந்தாக்கள் வந்து சத்தம் கேட்டு போலீஸுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். போலீஸ் வந்து பார்த்தபோது அந்த பெண் வந்து படுகாயமடைஞ்சு ரத்த வெள்ளத்தில் கிடக்கிறா. அப்போ உடனடியாக அவாவை மீட்டு கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு அனுமதிக்கணும். ஆனால் சிகிச்சை பலனில்லாமல் அவ அங்கே உயிரிழக்கிறா. உயிரிழந்த அந்த மனைவி அந்த பெண்ணுக்கு வந்து 38 வயசு என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த சம்பவம் நேற்று சனிக்கிழமை மாலை வேளையில் நடைபெற்றிருக்கிறது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மெதகம போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஒரு பகுதியில் தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. எனவே இந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகளுக்கு வந்து வன்முறைகள், இந்த மாதிரியான கொலைகள் வந்து ஒருபோதுமே தீர்வாக முடியாது.
அது வந்து பொருத்தமான தீர்வே கிடையாது. இந்த கணவர் இருக்கார் தானே, எங்கேயோ ஓடி ஒளிச்சுக்கார் தானே, அவர் வந்து மிக விரைவில் கைது செய்யப்படுவார். போலீஸ் விடவே விடாது, கட்டாயம் தேடி பிடிச்ச ஆளை கைது செய்யும். பல வருடங்களுக்கு வந்து அவர் சிறைக்குள்ளே இருக்க போறார். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா இவைக்கு வந்து பிள்ளைகள் இருக்குன்னு வைப்போமே. இப்போ வந்து மனைவி இறந்துட்டா, கணவர் வந்து நீண்ட காலமாக ஜெயிலுக்குள்ள இருக்க போறார். அந்த பிள்ளைகள் தானே பாவம். கழுபோவில பகுதியில் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை 15ஆம் தேதி ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்குது. அது சம்பந்தமாக ஒரு சிசிடிவி காணொலி ஒன்று வந்திருக்குது. அந்த காணொலியை வந்து வடிவாக ஆராய்ஞ்சு பார்த்தா அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய நபருக்கு வந்து துவக்குண்டே தான் காலமாக முதல் முறையாக தொட்டு பார்த்துருப்பாரு போல இருக்குது. முன்ன பின்ன பழக்கமே இல்லை போல இருக்கு. ஏன்னு சொன்னால் ஒரு மோட்டார் சைக்கிளில் வாரார். ரோட்டு வேற ஒரே மழை பெய்து வெள்ளமாக ஈரமாக கிடக்குது, வழுக்கலாக இருக்குது. அந்த மோட்டார் சைக்கிளில் வாரார். அங்கால ஒரு வீடு ஒன்று இருக்குது. அந்த வீட்டின் மதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல உயரமாக கட்டப்பட்டிருக்கிறது. அந்த கதவு வந்து நல்ல இரும்பு கதவு போல இருக்கு, பார்க்க தெரியுது. அந்த மோட்டார் சைக்கிளில் வந்தவர் அந்த கதவை நோக்கி ரெண்டு தரம் சுட்டுட்டு ஓடுறார். ஏன் சுட்டவர், எதுக்கு சுட்டவர்னு தெரியல. அந்த வீட்டில் வந்து ஒரு வியாபாரி, ஒரு பிஸ்னஸ் மேன் ஒரு ஆள் இருக்காருன்னு சொல்லி சொல்லப்படுது. பண கொடுக்கல் வாங்கல் தான் காரணம் என்று சொல்லி போலீசார் சந்தேகிக்கணும். இருந்த போதிலும் கூட அந்த வீட்டில் அந்த பிஸ்னஸ் மேன் இருக்காருன்னு வச்சுக்கொள்வோமே, அதுக்கு வந்து கதவுல ரெண்டு ஓட்டையை போட்டு என்ன பிரயோசனம்? எனவே ஏன் வந்து துவாக்கால சுட்டவர், என்னது சுட்டவர் என்று அவருக்கே தெரியுமோ தெரியாது. மோட்டார் சைக்கிளை வந்து சுட்டு போட்டு ஓடிட்டார். எனவே சுட்ட காரணத்துக்காக, துவக்கு வச்சிருந்த காரணத்துக்காக இப்போ வந்து அவர் கைது செய்யப்பட போறார். என்னடா வர்த்தகரை சுட வந்தவர் கடைசியாக வர்த்தகரையும் சுடையல, வர்த்தகருக்கு ஒரு கீறல் கூட விளையல, கதவுல ரெண்டு ஓட்டையை போட்டு இப்போ வந்து போலீஸ் கைது செய்ய போது துவக்கம் எங்கேருந்து வந்தது, யார் உனக்கு இதை சொல்லிவிட்டதுன்னு சொல்லி நிறைய விசாரணைகள் நடக்கும். நீண்ட காலம் வரும் போய் ஜெயிலுக்குள் இருக்க போறார். எனவே ஒன்றுமே செய்ய முடியாது. யாழ்ப்பாணம் குடத்தனை பகுதியில் ரெண்டு குழுக்களுக்கு இடையில ஏற்பட்ட மோதல் காரணமாக வாள்வெட்டில் ஈடுபட்டு அதில் 4 பேர் வந்து படுகாயமடைஞ்சு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கணும். இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் குடத்தனை பகுதியில் நேற்று சனிக்கிழமை பின்னேரம் ரெண்டு குழுக்கள் சந்திச்சு காய்ச்சவையாம். ரெண்டு குழுக்களும் சந்திச்சு அப்படி என்னத்தை கதைச்சவைன்னு சொல்லி தெரியல. நினைக்கிறேன் ஒரு குழு வந்து ஈரான், மற்ற குழு வந்து இஸ்ரேல் போராடக்குது. பின்னர் ரெண்டு பேரும் சந்திச்சு சமாதான பேச்சுவார்த்தையை காய்ச்சிருப்பினம் போராடக்குது. அப்படியே காய்ச்சி காய்ச்சி அந்த கதை சரிவேறையில்னு சொல்லி வாக்குவாதமாகி கடைசியில் வந்து வாழ்வெட்டில் போய் முடிஞ்சிருக்கு. 4 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கணும். எனவே பேச்சுவார்த்தைக்கு போகைக்குள்ளே வாளோடாம போயிருக்கணும். திடீரெண்டு கையில் ரெண்டு வாள் முளைக்கும், அவ என்ன மாய சக்தியை வச்சிருக்கணும் இல்லை தானே. எனவே வாளுகள் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு இங்கேயே ஒளிச்சு வச்சுட்டு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கணும். அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கணும். அந்த அமைதி பேச்சுவார்த்தை வந்து ஒரு இணக்கப்பாட்டை எட்டையில போறடக்கு அதால் எடுத்து வாளால் வெட்டி 4 பேர் காயமடைஞ்சு இப்போ பருத்தித்துறை ஹாஸ்பிட்டலில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கணும். மருதங்கேணி போலீசார் வந்து இது சம்பந்தமாக தீவிரமான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே எங்களுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த வாழ்வெட்டு கும்பல்களை வந்து ஒடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. அரசாங்கம் தான் இவையில வந்து கட்டுப்படுத்தணும். ஆனால் இந்த விஷயத்தில் வந்து அரசாங்கம் சரியான சிலோ. நான் ஏற்கனவே முதல் போட்ட காணொலிகளையும் சொல்லியிருக்கிறேன். வடபகுதியில் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை கட்டுப்படுத்துறதுல அரசாங்கம் ஏனோ தெரியாது வேணுமென்றே சிலோவா செயல்படுற மாதிரியே இருக்குது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இனியாவது ஏதாவது நடவடிக்கைகள் எடுக்கணுமான்னு சொல்லி.
அதே நேரம் பொலிகண்டி பகுதியில் 220 கிலோ கேரளா கஞ்சா வந்து ஒரு படகுல வந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இராணுவ புலனாய்வு பிரிவினரும் விசேட அதிரடி படையினரும் இணைந்து ஒரு தீவிர தேடுதல் வேட்டை ஒன்றை மேற்கொண்டிருக்கிறோம். அவைக்கு கிடைச்ச தகவலின் அடிப்படையில். அப்ப கடல்ல வச்சு ஒரு படகுல இந்த மாதிரி 220 கிலோ கேரளா கஞ்சா இருக்கிறத வந்து கண்டுபிடிக்கணும். இவைகள் ரவுண்ட் அப் பண்ணி கிட்ட போவாக்கு முதல் அதில் இருந்தாக்கள் வந்து இறங்கி தப்பியோடி எங்கேயோ தப்பிட்டினம். அவர்கள் வந்து இன்னும் கைது செய்யப்படையில. இருந்த போதிலும் கூட 220 கிலோ கேரளா கஞ்சா வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு கஞ்சா வந்து நாட்டுக்குள்ள வந்தா யோசிச்சு பாருங்க நிலைமையை, எவ்வளவு பேர்ட்ட வாழ்க்கை வந்து நாசமாகும் என்று சொல்லி. எனவே திரும்பவும் அதைத்தான் சொல்ல வேண்டியிருக்குது, அரசாங்கம் வந்து தீவிரமான நடவடிக்கை எடுக்கணும் வடபகுதியில் நடக்கிற இந்த மாதிரியான சமூக விரோத செயல்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கு. வவுனியா மாநகர சபை மற்றும் வவுனியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏனைய பிரதேச சபைகளை கைப்பற்றுவதற்கு, ஆட்சி அமைப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, சங்கு கட்சி என்று சொல்லி எல்லாருக்கும் இடையில வந்து ஒரு பொதுவான உடன்படிக்கை ஒன்று வந்திருக்குது. அதில் வந்து ஒப்பந்தங்கள் போட்டிருக்கணும். 2 வருஷத்துக்கு நான் ஆட்சி செய்கிறேன், 2 வருஷத்துக்கு நீங்கள் ஆட்சி செய்யுங்க, அந்த மாதிரியான ஒரு ஒப்பந்தத்துக்குள்ள வந்திருக்கணும். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை கூடி கதைச்சு ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்திருக்கிறோம். ஒரு பிரச்சனையுமே இல்லை. தமிழ் கட்சிகள் ஒன்று சேர்றது, ஒப்பந்தத்துக்குள்ள வாரது நல்ல விஷயம்தான். ஆனா இங்க ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அது என்ன பிரச்சனைன்னு சொன்னா, நிறைய கட்சிகள் வந்து ஒன்று சேர்ந்து ஒரு இணக்கத்துக்குள்ள வந்தவே தானே. அந்த நிறைய கட்சிகளுக்குள்ள ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியும் இருக்குது. சஜித் பிரேமதாசாவினுடைய ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியும் இருக்குது. அந்த கட்சி எப்படி உள்ளுக்க வந்தது, அந்த கட்சியோட எப்படி இணக்கத்துக்கு வந்த நீங்கள்ன்றதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. ஏன்னு சொன்னா, என்பிபி கட்சியோட, தேசிய மக்கள் சக்தி கட்சியோட சேர்றீங்களான்னு கேட்டா என்ன சொல்லுவீனம்? நோ நோ நோ, நாங்க சேர மாட்டோம், அது தென்னிலங்கை கட்சி, அது இனவாத கட்சி, அது சிங்கள கட்சி, அவைகளோட சேர்ந்தெல்லாம் ஆட்சி அமைக்க மாட்டோம்னு சொல்லுவினோம். அப்ப ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி என்ன கட்சி? சஜித் பிரேமதாசா யார்? அவர் என்ன தமிழரா? அவருக்கு தமிழ் தெரியுமா? இதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. இதுதான் அந்த நடிப்பு நாடகம் என்று சொல்றது. அனுரகுமார திசாநாயக்கா யாருன்னு கேட்டா அவர் சிங்களவர், அவர்கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்லுவினோம். சஜித் பிரேமதாசா யாருன்னு கேட்டா சரி சரி அவரை பற்றி ஏன் கதைப்பான், அதை விடுங்கோன்னு சொல்லுவினோம். தானே. அப்ப ரணில் விக்ரமசிங்க யாருன்னு கேட்டா அது அவைக்கு பயங்கர சந்தோஷம், முகமெல்லாம் அப்படியே பூரிக்கும், கடவுளை கண்ட மாதிரி நிப்பினம் ரணில் விக்ரமசிங்கவை கண்டா. ஓம் தானே எங்களுடைய தமிழ் கட்சிகள். ஏன்னு சொன்னா பின்பக்கத்தால வந்து காசுகள் கொடுப்பார், பார் லைசன்ஸ் கொடுப்பார், வேற வேற சலுகைகள் எல்லாம் அள்ளி அள்ளி கொடுப்பார், இவ்வளவு வேலைகள் செய்யலாம். ஓம் தானே. வீடு கட்டலாம், 2 மாடி வீட்டை வந்து 4 மாடி வீடா கட்டலாம், கணக்க வேலைகள் செய்யலாம் ரணில் விக்ரமசிங்க வச்சுக்கொண்டு. அனுரகுமார திசாநாயக்கா வச்சுக்கொண்டு என்னதான் செய்கிறேன்னு சொல்லி அனுர என்றாலே இவைக்கு ஆகாது. அவர் வந்து சிங்களவர், சிங்கள இனவாத கட்சி. ஆனால் ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசாவும் இவைக்கு வந்து நல்ல தேனும் பாலும். இது என்ன மந்திரம் என்ன மாயம் என்று சொல்லி எனக்கு உண்மையாக விளங்கவே இல்லை. எனவே வவுனியா மாவட்டத்தில் வந்து சஜித் பிரேமதாசாவினுடைய ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியோட சேர்ந்து எங்களுடைய தமிழ் கட்சிகள் ஆட்சி அமைக்கப் போகின்றன. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.